ஜெம் டிவி நேயர்களே வணக்கம். பயாஸ்கோப் bayilvan நிகழ்ச்சியில் பரபரப்பான புதிய விறுவிறுப்பான சினிமா துணுக்குகளை பார்க்க போகிறோம். தந்தையை சந்திக்க விரும்பாத நடிகை, அப்படி என்ன கோபம்? காதல் தேசம், இருவர் மற்றும் கண்டுகொண்டேன் உள்பட பல தமிழ் படங்களில் நடித்தவர் தபு. இவர் பிரபல இந்தி நடிகை. ஐம்பதுக்கு மேற்பட்ட படங்கள் இந்தி படங்களில் கதா நடித்தவர் தபு. இவர் ஆரம்பத்திலேயே இவருடைய வீட்டை விட்டு பிரிந்து விட்டார் இவருடைய தந்தை. பருவம் வந்த பிறகு தபு தனியாக விடப்பட்டார். தாயின் அரவணைப்பும் இல்லாமல் போனது. தனியாக மும்பைக்கு வந்த தபு சிரமப்பட்டு சோதனைகளை சந்தித்து வேதனைகளுக்கு ஆளாகி கதாநாயகி அந்தஸ்தை எட்டி பிடித்தார். இப்போது தந்தை தபுவை பார்க்க விரும்பினார். இதுவரை இல்லாத தந்தை இப்போது எதற்கு, பெயருக்கு தந்தையா என்று சொல்லி தந்தையை பார்க்க மறுத்துவிட்டார் தபு. எப்போதாவது அவருடைய உடன் பிறந்த அக்காவை பார்க்க செல்வார். இப்போது நீண்ட காலமாக அக்காவையும் பார்ப்பதில்லை தபு. தனியாக பிறந்தேன், தனியாக சாதனையை செய்து கொண்டிருக்கிறேன், இனியும் தனியாக சாகப் போகிறேன். எதற்கு அப்பா அம்மா அக்கா, அதெல்லாம் போலியான உறவுகள், தேவையற்ற உறவுகள், நான் உறவுகளை வெறுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் நடிகை தபு. காமெடி கதாநாயகியை சாடிய கதாநாயகி dharshaguptha. சமீபத்தில் ஓ my cost என்ற படத்தின் இசை விழா மற்றும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தது. இந்த படத்தில் ஆரம்பத்தில் வானொலி அறிவிப்பாளராகவும் அதற்கு பிறகு தொகுப்பாளராகவும் காமெடி நடிகராகவும் இப்போது காமெடி காமெடி கதாநாயகனாகவும் அந்தஸ்தில் உயர்வு பெற்ற sathish இந்த படத்தில் முக்கிய வேடத்தில் நடித்திருக்கிறார். sathish எப்பவுமே கலாய்ப்பதில் வல்லவர். ஆனால் கலாய்ப்பது யாரை என்பது தெரியாமல் கலாய்த்து விட்டால் விஷயம் விபரீதமாகிவிடும். அப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கையில் கலந்து கொண்டு அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார் sathish. விழாவில் பேசும்போது sunnyleone வழக்கமாக கவர்ச்சி வேடங்களில் நடிப்பவர். அவர் கலாச்சார உடையில் சேலை கட்டி கொண்டு வந்தார். அந்த படத்தின் கதாநாயகி dharshaguptha கவர்ச்சி உடையில் வந்தார். இதை சொன்ன sathish, கவர்ச்சி நடிகை sunnyleone கலாச்சார உடையில் வந்திருக்கிறார், கதாநாயகி dharshaguptha கவர்ச்சி உடையில் வந்திருக்கிறார் என்று சிலாகித்து பேசினார். உடனே dharshaguptha தாக்கி பேசினார் சதீஷ. ஏன் இப்படி பேசுகிறார்? எந்த உடை உடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய உரிமை, அதில் தலையிட யாருக்கும் உரிமை கிடையாது என்று sathish மூக்கை அறுத்து பேசினார். இதற்கு பதில் கொடுக்கும் வகையில் சும்மா இருக்க வேண்டியதானே sathish. அதான் நாக்குல சனி வந்துன்னா வேற வழியே கிடையாது. sathish நாக்கில் சனி. அந்த அடிப்படையில பதில் சொல்ற விதத்துல அட போங்கப்பா, dharshaguptha தான் sunnyleone பாத்தீங்களா, கலாச்சார உடையில வந்திருக்காரு, நான் கவர்ச்சி உடையில வந்திருக்கிறேன், இதை பத்தி நீங்கள் பேசுங்கள் என்று சொன்னவரே dharshaguptha தான் இப்ப மாத்தி பேசுறாருன்னு சொல்லிட்டார். அவ்வளவுதான். எந்த ஊர்லயா ஒரு பெண்ணு தன்னையே தாழ்த்திப்பா? நான் கவர்ச்சி உடை அணிகிறேன்னு மேடையில பேச சொல்லுவேனா? நானே படுத்துக்கிட்டு எச்சில் உமிழ்வேனா? sathish தப்பு தப்பா பேசுறாருன்னு சொல்லி தாறு மாறா கிழிச்சு விட்டுட்டார் dharshaguptha. இது வலைதளங்களில் வந்து சதீஷை வலைதளத்தினர் நாரடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நூத்தி இருபது நாள் படப்பிடிப்பு, ஆனாலும் படம் முடியவில்லை. udhayanidhistalin வருத்தம். மாரி செல்வராஜ் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கு படம் மாமன்னன். இந்த படத்தில் udhayanidhistalin கதாநாயகன் நடித்துக் கொண்டிருக்கிறார். udhayanidhistalin கதாநாயகனாக நடித்து, நிதி அகர்வால் கதாநாயகனாக நடித்து, மகிழ் திருமேனி கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கிய படம் கலகத் தலைவன். அந்த படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் தான் இந்த தகவலை udhayanidhistalin தெரிவித்தார். என்னை பலர் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள், தொடர்ந்து கதாநாயகன் நடிக்க வேண்டும் என்று பலர் இங்கே வலியுறுத்தி பேசினார்கள். என்னை நம்பித்தான் இந்த தமிழ் சினிமா இருக்கா? அட போங்கப்பா, நானே இன்னும் நடிக்க ஆரம்பிக்கல, அதுக்குள்ள என்னமோ நான் தான் கதாநாயகன் நடிச்சு தமிழ் சினிமாவை காப்பாற்ற போறேன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. அது அல்ல, எனக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது. ஆனாலும் ஒப்புக்கொண்ட படங்களில் கண்டிப்பாக நடித்து முடிப்பேன். அது மட்டுமல்ல, சில படங்களின் இரண்டாம் பாகமும் என்னை வைத்து தயாரிப்பதாக அந்த இயக்குநர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் இது பற்றி எந்தவித முடிவும் எடுக்கவில்லை என்றார் udhayanidhistalin. கலகத் தலைவன் படத்தில் உதயநிதிக்கு ஸ்டோ ஜோடியா நடிப்பவர் நிதி அகர்வால். கதாநாயகியை மிகவும் பாராட்டி பேசினார் udhayanidhistalin. என்னை விட அதிகமான சண்டை காட்சிகளில் நிதி அகர்வால் நடித்து கொண்டு நடித்திருக்கிறார் இந்த படத்தில். எனக்கே வியப்பாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. என்னை விட நேர்த்தியாகவும் பரபரப்பாகவும் சண்டை போடுகிறார் நிதி அகர்வால். என்னை மிரளச் செய்து விட்டார் நிதி அகர்வால் என்று பாராட்டினார் udhayanidhistalin. udhayanidhistalin நிதி அகர்வால் நடித்த கலகத் தலைவன் மகிழ் திருமேனியின் இயக்கத்தில் டிசம்பர் மாதம் வெளியாகிறது. gowthamkarthik மஞ்சிமா மோகன் திருமணம் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடிக்கிற நடக்கிறது. தேவராட்டம் படத்தில் gowthamkarthik ஜோடியாக மஞ்சிமா மோகன் நடித்தார். படப்பிடிப்பிலேயே மஞ்சிமா மோகனுக்கும் கௌதம் கார்த்திக்கும் காதல் உருவானது. எனவே கௌதம் கார்த்திக்கும் மஞ்சிமா மோகனும் காதலித்துக் கொண்டிருக்கிறார்கள், விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார்கள் என்று நான் உள்பட பல மீடியாவில் செய்திகளை சொன்னோம். ஆனால் அப்போதெல்லாம் மறுத்து வந்த மஞ்சிமா மோகன் இப்போது அது உண்மைதான் என்று ஒப்புக்கொண்டிருக்கிறார். மஞ்சிமா மோகன் வீட்டிலும் gowthamkarthik வீட்டிலும் திருமணத்துக்கு பச்சை கொடி காட்டி விட்டார்கள். எனவே gowthamkarthik மற்றும் மஞ்சிமா மோகன் திருமணம் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடக்கிறது. எளிமையான முறையில் திருமணம் நடக்கிறது. பிரம்மாண்டமான முறையில் வரவேற்புக்கு ஏற்பாடு செய்வோம் என்று சொன்னார்கள் gowthamkarthik மஞ்சிமா மோகன். நேயர்களே, இது போன்ற பரபரப்பான விறுவிறுப்பான சினிமா தகவல்களுக்கு ஜெம் டிவியை தொடர்ந்து பாருங்க. ஜெம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.